ராகுல் காந்தியும் மு க ஸ்டாலினும் இணைந்து கையை உயர்த்தினார்கள். இது இந்தியாவை உயர்த்துவதற்கான அறிகுறியாகும் என திண்டுக்கல்லில் திராவிட இயக்க பேரவைத் தலைவர் சுப வீரபாண்டியன் பேச்சு. இந்திய கூட்டணி சார்பில் திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சச்சிதானந்தத்தை ஆதரித்து திண்டுக்கல் பள்ளப்பட்டி பகுதியில் திண்டுக்கல் மாவட்ட தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் வெள்ளிமலை தலைமையில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் திராவிட தமிழர் பேரவைத் தலைவர் சுப வீரபாண்டியன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பொதுக்கூட்டத்தில் திராவிட தமிழர் இயக்க பேரவைத் தலைவர் சுப வீரபாண்டியன் மக்களிடையே பேசியதாவது: தேர்தல் அறிவித்த பின்பு வாரத்தில் ஐந்து நாட்கள் மோடி தமிழகத்தில்தான் உள்ளார். ஒருவேளை மோடி வார்டு கவுன்சிலராக மாறிவிட்டார் போல. பிரதமர் மோடி அகஸ்தீரபுரத்தில் பேசும் பொழுது சொல்லுகிறார், தமிழகத்தில் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவின் கனவை நினைவாக்கப் போவதாக சொல்லுகிறார். ஜெயலலிதாவின் கனவு என்ன என்றால் மோடி ஒழிப்பதுதான். அதனை நிறைவேற்றுவதாக மோடியே கூறுகிறார். நமது தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஜிஎஸ்டி என்பது வழிப்பறி என்று கூறுகிறார். ஏனென்றால் தமிழகத்தில் நெசவு, உழவு, மீன்பிடி தொழில்தான் முக்கிய தொழில்கள். அதில் நெசவாளர்கள் அதிகமுள்ள திண்டுக்கல் மாவட்டத்தில் இதனை கண்டிப்பாக கூற வேண்டும். மோடி ஆட்சிக்கு முன்பு ஐநூறு ரூபாய்க்கு விற்பனையான கைத்தறி சேலை மோடி ஆட்சிக்கு வந்த பின்பு மூவாயிரம் ரூபாய்க்கும், குஜராத்தில் இருந்து செயற்கை நூலால் செய்யப்பட்ட பேன்சி சேலை ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு ஃபேன்சி சேலை ஐநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. ஏனென்றால் கைத்தறி நூலுக்கு அதிகமாக ஜிஎஸ்டி வரி செலுத்தப்படுகிறது. ஃபேன்சி சேலை மிக குறைந்த வரி செலுத்தப்படுகிறது. பிரதமர் மோடி அதானிக்கும் அம்பானிக்கும் கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கும் பதினான்கு லட்சம் கோடி ரூபாயை கடன் தள்ளுபடி செய்துள்ளார்கள். மக்களின் வரி பணத்தில் அதானிக்கும் அம்பானிக்கும் கொடுப்பதற்கு பெயர் வழிப்பறி என்று கூறினார். உலக மொத்த உற்பத்தியில் இந்தியா ஐந்தாவது இடத்தில் உள்ளது. மொத்த உற்பத்தியில் இந்தியா ஐந்தாவது இடத்தில் இருக்கிறது. ஆனால் தனிநபர் வருமானத்தில் இந்தியா நூற்றி இருபத்தி ஓராவது இடத்தில் இருக்கிறது. இதற்கு அர்த்தம் என்னவென்றால் இந்தியா பணக்கார நாடாக இருக்கிறது, இந்தியர்கள் ஏழையாக இருக்கின்றனர் என்று அர்த்தம். இந்தியாவில் உள்ள சில பணக்காரர்கள் கையில் மொத்த பணமும் குவிந்து கிடக்கிறது. இந்தியா கூட்டணி கட்சி வெற்றி பெற்றால் இந்தியா மொத்த உற்பத்தியில் உயர்கிறதோ இல்லையோ, தனிநபர் வருமானம் உயரும். மோடியின் ஒரு மணி நேரம் பேச்சை ராகுல் காந்தி ஒரு கிலோ ஸ்வீட்டில் முடித்துவிட்டார். ராகுல் காந்தி மிக எளிமையாக அழகாக உள்ளார். மோடியை போல் ராகுல் காந்தி தமிழகத்துக்கு வரும் பொழுது வேஷ்டி சட்டையும் பஞ்சாபுக்கு செல்லும் போது சீக்கியர்களின் குல்லா போட்டுக்கொண்டு போவதில்லை. மாறாக ராகுல் காந்தி மிக எளிமையாக உள்ளார். அறிவாளிகள் எப்பொழுதும் எளிமையாகத்தான் இருப்பார்கள். ராகுல் காந்தியும் மு க ஸ்டாலினும் இணைந்து கையை உயர்த்தினார்கள். இது இந்தியாவை உயர்த்துவதற்கான அறிகுறியாகும். பெண்கள் தங்கள் சொந்த காலில் சுயமாக நிற்க வேண்டும் என்பதற்காகத்தான் பெண்களுக்கான பல திட்டங்களை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் செயல்படுத்தி வருகிறார் என்றும், எனவே நமது இந்தியாவை முன்னேற்றுவதற்கு இந்தியா கூட்டணி கட்சிக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கூறினார்.
ஜெயலலிதாவின் கனவை அவர் நிறைவேற்றப் போகிறாராம். மோடி அவர்களுக்கு நினைவூட்டுகிறோம். ஜெயலலிதாவின் கனவு என்ன தெரியுமா?
அவர் இருக்கிற போது தேர்தலில் ஜெயலலிதா சொன்னார், மோடியா லேடியா பார்த்து விடலாம் என்றார். சொன்னாரா இல்லையா? மோடியை ஒழிப்பதுதான் அந்த லேடியின் கனவு. அதை நிறைவேற்ற மோடியே வந்ததற்கு பிறகு நமக்கு என்ன கவலை நண்பர்களே? ஜெயலலிதா கனவை நிறைவேற்றப் போகிறேன் என்கிறார். நல்லது, நாமும் துணை நிற்போம்.